மாணிக்கவாசக வாசக சுவாமிகளருடைய பாடல் பதினேழு செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கோ மேலாததோ இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நாம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல போர் பாதம் தந்தருளும் சேவகனை அங்க நர செய் அடியோங்கட்காரமுதை நாங்கள் பெருமனை பாடினா லான் திகழ பங்கைய பூம்புணல் பாங் ஆடலோரியம் பா வா பாடலின் பொருள் தென் சிந்து மலர்களை சூடிய கரும் கூந்தலை உடைய பெண்களில் தென்தாமரை கண்ணனான நாராயணன் பிரம்மா பிற தேவர்கள் யாரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் தோறும் எழுந்தருளுகிறான் அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இறங்கி வருகிறான் அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதமானவனும் நமது தலைவனுமான எம் பெருமான் சிவபெருமானை வணங்கி நலம் பல பெரும் பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராவோ திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி